Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக பரிகாரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் சொல்ல போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் இருக்குல்ல, புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள். நாளை நாள் ஆங்கிலத்தில் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதினேழாம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. நாளைய பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான புதன்கிழமையில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறக்குது. சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்யக்கூடிய அற்புதமான மாதம்தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே எல்லாருமே வந்து நான்வெஜ் தவிர்த்து பெருமாளுக்கு விரதம் இருப்போம். புரட்டாசியுடைய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமாக வைத்திருப்போம். புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப அற்புதமான பலனை தரும். ஸோ புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ புரட்டாசி இந்த டைம் புதன்கிழமை பிறக்குது, பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை பிறக்குது. ஸோ பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை புரட்டாசி பிறக்கிறதுனால முதல் நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி புரட்டாசி அன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதுனால இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ அதிர்ஷ்டம் பெருக என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதை செய்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட மட்டும் இதை செய்யுங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெற புரட்டாசி முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கேற்ப முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்களை எல்லாமே வாங்குங்க. இதனால் லக்ஷ்மி உங்கள் கூடவே வந்து வந்துடுவாங்க. ஸோ அப்படி என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று பலரும் பல வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவோம், பல பரிகாரங்களையும் பின்பற்றுவோம். மகாலட்சுமி தாயாரை முழுமனதோடு நினைத்து நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிமுறைகள் கூட மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெற செய்யும். அந்த வகையில் புரட்டாசி மாதம் முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை சேர்ந்து வருகிறது. இந்த தினத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறை மகாலட்சுமியினுடைய அருளையும் கடாட்சத்தையும் நமக்கு கிடைக்க செய்யும். அந்த வழிமுறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் பார்க்க போகிறீங்க, பார்த்து பயனடைய போகிறீங்க.
புரட்டாசி முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மாதப்பிறப்பு என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக திகழ்கிறது. ஒவ்வொரு மாத பிறப்பின் பொழுதும் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். அதனாலேயே அன்றைய தினம் மங்களகரமான பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து சுவாமி படங்களுக்கு மலர்கள் சாத்தி வழிபாடு செய்வது என்பது சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. அந்த வகையில் புரட்டாசி மாதம் என்பது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது. இந்த டைம் புதன்கிழமையோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்குது. ஸோ புதன்கிழமையோடு பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. ஸோ இந்த தினம் நம்ம வாங்கக்கூடிய பொருட்களினுடைய பலனால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், செல்வ நிலை உயரும், இதுதான் வந்து உங்களுக்கு கூறப்படுது. அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி உங்களுடைய செல்வ நிலையை உயர செய்யுங்க. ஸோ செல்வ நிலை உயர என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். வீட்டில் மங்களங்கள் பெருக வேண்டும் என்பதற்காகவே நாளை தினம் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் தூள். அப்படி இல்லைனா விரலி மஞ்சள், இல்லைனா குண்டு மஞ்சள், அல்லது சந்தனத்தில் இருக்கக்கூடிய கஸ்தூரி மஞ்சள். இந்த மாதிரி நாளை நாள் மஞ்சள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எது வேணாலும் வாங்க வேண்டும். அதாவது வீட்டில் மங்களங்கள் பெருக வேண்டும் என்பதற்காக நாளை தினம் மஞ்சள் வாங்க வேண்டும். மஞ்சள் தூள், விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், சந்தனத்தில் கலக்கக்கூடிய கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி மஞ்சள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எது வேணாலும் நாளை நாள் வாங்க வேண்டும். அதை வாங்கி பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு நாளை நாள் வீட்டில் மங்களங்கள் பெருக வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான். அதோடு நாளை தினம் புதன்கிழமை என்பதால் சந்திரனுக்குரிய அரிசியை வாங்க வேண்டும். குறிப்பாக நாளை நாள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சரிசியை வாங்க வேண்டும். அந்த பச்சரிசியை வாங்கி அதில் நாளை நாள் சமைக்கிறது மிகவும் நல்லது. அதனால் ரெண்டாவதாக நாளை நாள் பச்சரிசி வாங்க வேண்டும். அப்புறம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்கிறதுனால நாளை நாள் தானியங்களில் கோதுமையை வாங்க வேண்டும். தானியமாக வாங்க வேண்டுமோ தவிர கோதுமை மாவை வாங்கக்கூடாது. நாளை நாள் மூணாவதாக வாங்க வேண்டிய பொருள் கோதுமை. அதாவது ஃபஸ்ட்டு நாளை நாள் மஞ்சள் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கணும். ரெண்டாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சரிசி வாங்கணும். மூணாவது நாளை நாள் தானியங்களில் கோதுமை வாங்கணும். கோதுமை மாவு வாங்கக்கூடாது, கோதுமையை வாங்கணும். அடுத்ததாக நாளை தினம் புதன்கிழமையாக இருப்பதால் புதன் பகவானுக்குரிய துவரம் பருப்பையும் வந்து வாங்க வேண்டும்.
ஒரு சிலருக்கு புதன்கிழமை வாங்கக்கூடிய பொருட்கள் பல்கி பெருகும். அப்படிப்பட்டவங்களா நாளை தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வெள்ளி இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கலாம். இதோடு சேர்த்து மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய கல்லுப்பு வந்து கண்டிப்பாக வாங்கணும். மங்களகரமான பொருட்களில் இதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் குங்குமமும் நாளை நாள் வாங்கணும். இந்த மாதிரி நாளை நாள் மங்களங்கள் உங்களுக்கு உண்டாக இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாமே நாளை நாள் வாங்குங்க. மேற் சொன்ன இந்த மங்களகரமான பொருட்களை புரட்டாசி ஒன்றாம் தேதி புதன்கிழமை நாளை நாள் வாங்கிவிட்டு பூஜையில் வைத்து சுவாமி படங்களுக்கு மலர்களை சூட்ட வேண்டும். அதுவும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது என்பது அதீத பலனை தரும். நமக்கு தெரிந்த அம்மன் மந்திரங்கள் அல்லது பாடல்கள் கூறியவாறு அம்மனுக்கு நாளை நாள் குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொள்வது என்பது நம்மளுடைய வறுமையை வந்து போக்கும். ஸோ இந்த எளிமையான பொருட்களை சிறிதளவு நம்மளுடைய வீட்டுக்கு நாம் வாங்கி வருவதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும், அளவிற்கு செல்வ நிலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்லப்பட்டதை கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். அதே போல் புரட்டாசி ஒன்று அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. ஏன்னா பெருமாளை நாளை நாள் சேவிக்கிறது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். ஸோ பெருமாளை சேவிச்சிங்கன்னா பெருமாளுடைய அருளால் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்க மறக்காதீங்க. இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெண்பொங்கல் வந்து செய்து அதை ஒரு பதினோரு பேருக்கு தானம் மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு ஸ்பெஷல் நெய்வேத்தியனா வெண்பொங்கல். ஸோ நெய் மணக்க மணக்க வெண்பொங்கல் செய்து அந்த வெண்பொங்கலை பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கும்போது பக்தர்கள் அதை சாப்பிட்டு மனசார ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால் அதை நாளை நாள் வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப ஒரு விஸ்வரூபமான நாள். ஸோ புரட்டாசியுடைய முதல் நாள் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் லைஃப் இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி தானியங்களும் நான் சொன்ன மாதிரி மங்கள பொருட்களும் வாங்கி பயன்பெறுங்க. ஸோ இதை நீங்கள் வாங்கி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்தாங்கன்னா அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த பொருட்கள் பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்பெறுவாங்க.
ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இனிமேல் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோலாம் வரும். புரட்டாசியில் மகாலயபட்சத்தில் அமாவாசை வரும், புரட்டாசி சனிக்கிழமை இருக்குது. இந்த மாதிரி எல்லா தாள்களுமே இனி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.